நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஹே ஆசை சாவித்தொரு தகால் நாட்டி வள்ளி சிறந்தரங்கவளை பூட்டி நல்ல கண்பளை தமணி நிரவி ஆறு போருந்தும் தலை வரைவே.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஹே ஆசை சாசம்பாவளை கால் நாட்டி வள்ளி சிறந்தரங்கவளை பூட்டி நல்ல கண்பளை தமணி நிரவி ஆறு போருந்தும் தலை வரைவே.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஹே ஆசை சாவல் தகுமே ஏணி வைத்து வள்ளி வாதம் வைக்க ஏணி செய்து அங்கே ஒரு தமுடன் விரல் போட்டு வள்ளி உன் கும்பினை வணங்காற்றாள்.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஹே ஆசை சாயணிதனில் வாதம் வைத்து வள்ளியற வள்ளி மனது வைத்து அந்த அரணகிரி வரல் நின்று வள்ளி ஆளோளம் பாடுகிறாள்.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஹே ஆசை சாதற்கு எழுந்திடுவாள் வள்ளி தெய்வங்களை வணங்கிடுவாள் நல்லாவர் பூமமாய் சரண் அந்த அவை வள்ளி குருமாது.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
அதை சாதாரின் மறைவேறியாமல் நல்ல சந்தளங்கள் நேராமல் நல்ல நீதி முறை குறையாமல் இனிவர் கதிரை கொய்யாமல்.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஆசை சரண்ணங்கோயில் வெண்பாட ரெண்டு எண்ணம் வந்தே இசைவாட அந்த வகை மயிலிடமை எல்லாம் அங்கே முள்ளி விளையாடுவார்.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஹே அதை சார்ந்தளித்தவர்கள் நின்று அந்தாருகிரியாவல்லி மாறு ஆவாளோளம் பாடுகிறார் கிளி அண்ணன் கோயில் சேடைகளா.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஹே அதை சகை வளையடங்க வள்ளி கழுத்தந்தைதான் ஜொலிக்க அங்கே கை கொழுங்க இடை கொழுங்க அம்மன் மேனி எல்லாம் தான் கொழுங்க.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஹே அதை தகுத்திரத்து இடை அழகி வள்ளி சிங்கார நடை அழகி அந்த அண்ணனிட்டவர்கள் நின்று வள்ளி பச்சை கிளிதான் முழுங்க.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஹே அதை சாமணகையோ ஊர்வசியோ நல்லா புத்திதெல்லாம் மாதவியோ இந்த மங்கை வள்ளி கருளோசை அந்த நாரதருங்காதில் விட.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஹே அதை தான் நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
நன்னே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னா அண்ணா.
அதை அதை.
திகதோ திக திகதோ தாதா தைய தையத்தோ தை செய்யத்தான் நானும் தான் நானும் தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா செய்யார் தனநார் தனம் தனநார் தனம் தானே நன்னா தன்னே நானே நன்னா.
அந்த மாதிரி சரிங்களா, வள்ளியும் வள்ளியோட தோழிமார்களும் பரன் மேலே ஏறி நின்று காவல் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்து பார்த்தீங்கன்னா நாரதர் போறாரு. இந்த பேர்பட்ட இந்த காலத்துல வந்து பெண்கள்லாம் சேர்ந்து காவல் செய்யறது ஒரு பிரமிப்பா இருந்திருக்குது. அப்படி பிரமிப்பா இருக்கிறப்ப கீழே வந்து வள்ளியும் வள்ளியோட தோழிமார்களுடைய அழகு, வீரம், அதே மாதிரி விவேகம் எல்லாத்தையும் பார்த்து நீ யாரு, எந்த ஊரு, எதுக்காக இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. எங்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, எதுவா இருந்தாலும் எங்க அண்ணன்மார்ட்ட போய் கேளுங்க அப்படின்றாங்க. இக்கே இந்த காலகட்டத்துல யாரும் நாலு பசங்களோ அல்லது பொண்ணுங்களோ வந்து பார்த்து கேட்டா யூடியூப்ல இருந்து, மொபைல்ல இருந்து, வாட்ஸ்அப்ல இருந்து எல்லாமே கொடுத்துட்றோம். பட் அந்த காலத்துல எதை வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடாதுங்கிறத அப்பவே உறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால எக்காரணத்தை கொண்டும் தெரியாத நபரிடம் எந்த ஒரு கருத்தையும் அல்லது எந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பரிமாற்றிக்கொள்ள வேண்டாம் என்பது அந்த காலத்தில் சொல்லி வச்ச கருத்து. அப்படிப்பட்ட கருத்தை இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா நாரதர் வந்து வள்ளி தெய்வத்தை வந்து விசாரிக்கிற மாதிரி இருக்குங்க. அப்படியா?
செய்யத்தேவர் மூவர் யாவர் பணிந்து நால்வர் போற்றிடும் அந்த தெய்வ நரதரம் மாமா முனிவரம் சிவ சுப்பிரகாமிய குமரனருள் அவங்க சுற்றி நரதர் வரும் போதில்ல.
அப்படி செய்யார் தானானம் தானானம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
அப்படி
செய்யார் தன்னநாதனம் தன்னநாதனம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
வந்த நரதர் சும்மா பள்ளியை கண்டு சும்மா வர்ணம் கொண்டு பின்னே மையலும் கொண்டு ஐயோ வனோ எந்தன்பது ஏ என்று வணங்கி நரதர் வள்ளியிடம் ஏதுரைத்தாரோ.
அப்படி செய்யார் தானானம் தானானம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
அப்படி
செய்யார் தன்னநாதனம் தன்னநாதனம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
யாரம்மா தாய் தந்தை ஊரனவே அந்த அரியதினை போல வந்து காண்பது நம்ம அந்த அனல் மேல் செல்லும் அனல் மேல் தினம் அடவனந்தன் இல்ல அம்மம்மா அடவனந்தன் இல்ல.
அப்படி செய்யார் தானானம் தானானம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
அப்படி
செய்யார் தன்னநாதனம் தன்னநாதனம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
தந்தை தாய நம்பிராஜன் நங்கை மோகினி எங்கள் சாதி குரவரம் எனது பெயரும் வள்ளியம். ஐயோ செடிமார்கள் புடைகள் சூட வளமும் வந்தேன் முனியே வளமும் வந்துட்டன.
செய்யார் தானானம் தானானம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
அப்படி
செய்யார் தன்னநாதனம் தன்னநாதனம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
ஆளிலை தந்து அந்த ஆய மருமகன் அவர் ஆறுமுக கந்த சுப்பிரமணியர் அந்த அமரர் என்றும் குமரர் என்றும் அன்னரைத்தான் நீயும் மனம் புரிவாயா.
ஹே ஹே அப்படி செய்யார் தானானம் தானானம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
அப்படி
செய்யார் தன்னநாதனம் தன்னநாதனம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
ஐயா கன்னிவள்ளி மாது உந்தன் அழகு கேட்டவள் உலகில் அனைத்தும் அறிந்தவள் மிகவும் பொருத்தமானவள் அந்த கலியா சுகபதியாகிய கந்தரைத்தான் நீயும் மனம் புரிவாயா.
ஆ செய்யார் தானானம் தானானம் தானே நன்னான் தன்னே நானே நன்னான் தன்னே நானே நன்னான். செய்யார் நாதனம் தன நாதனம் தானே நன்னானா தன்னே நானே நன்னானா. ஹே ஹே அவரே செய்யா தானான தானான தானே நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னே நானே நன்னானா. செய்யா தன நாதனம் தன நாதனம் தானே நன்னானா தன்னே நானே நன்னானா.
தை தகதிகதோம் திகிதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
அருமை.